தமிழ்நாட்டில் பூரன் போலி, கர்நாடகாவில் ஒப்பட். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு வெல்லம், பொடிச்சு வச்ச வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அதை வந்து தண்ணி விட்டு ஓரளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறமா அது கூடவே நம்ம ச இங்கே பைண்டிங் அதாவது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கடலைப்பருப்பு, அதையும் இதோடவே சேர்த்திக்கோங்க. கூட ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. தேங்காய் பூ, இது எல்லாத்தையும் சேர்த்து அதோடவே நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து ஆற விட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தை விட கொஞ்சம் லூஸனாக இருக்கணும். தகுந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆயில் அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்குள்ளே இந்த பூரன் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அது ஆறிடும். ஸோ அதை குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த மைதா மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக ரவுண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் சப்பாத்தி மாதிரி ஃப்ளாட்டாக வச்சு இந்த பூரன் உள்ளே வச்சு நான் செய்கிற மாதிரி நல்லா தட்டுனீங்கன்னா, நல்லா எண்ணெய் ஊற்றி தான் தட்டணும். நார்மலாக நீங்கள் வச்சு தட்டுனீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒட்டிக்கும், வராது. எனக்கு வந்து இந்த சிலிக்கான் ஷீட்டில் செய்யும் போது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. நீங்கள் வாழை இலையில ட்ரை பண்ணுங்கள், கரெக்டாக வரும். பட் அதுக்கு வந்து நீங்கள் நெய்யோ இல்லை எண்ணெயோ அதிகமாக தடவி செஞ்சிங்கன்னா ஒட்டாமல் நல்லா வரும். இந்த மாதிரி தோசைக்கல்ல ரெண்டு பக்கமும் போட்டு திருப்பி எடுத்துக்கோங்க. எண்ணெய் இல்லை நெய் ரெண்டுத்தில் எது வேணாலும் போட்டுக்கலாம். நெய்யில் போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் போட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி அழகான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு சூப்பரான பூரன் போலி ரெடி.